பூசாரிய சாமி எப்படி தேர்ந்தெடுக்கும்? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். அதாவதுங்க, பூசாரின்னு வரும்போது தாய் மாதிரிங்க. ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற தாய் இல்லை, அந்த தாய் தான் பூசாரி. அந்த குலதெய்வ எல்லையில் இருக்க பூசாரி தான் தாய். எப்படி ஒரு தாய் தான் பிள்ளைய பெற்று வளர்த்து நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்து, அதே சமயம் எல்லா நேரத்திலையும் கோவப்பட்டு பொறுத்து அனுசரித்து பிள்ளைய அது காலம் முடிகிற வரைக்கும் வளர்த்து வர்றாலோ, அதற்கு சமமானது தான் பூசாரி. பூசாரியை பெருமைப்படுத்தணும்னு நான் சொல்லலைங்க, உண்மையான விஷயங்களை சொல்கிறேன். பூசாரி பட்டம் எல்லாத்துக்கும் சாதாரணமாக கிடைச்சிடாதுங்க. எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைச்சிடாது. அந்த பூசாரி பட்டத்தை கொடுக்கும் போதே அந்த தெய்வம் இந்த வழி இந்த வகையரா இவங்க தான் என்னுடைய என்ன அனுசரித்து வருவாங்க, என் கும்ப சிதற விடாம என் கும்ப ஒன்று சேர்த்து வருவாங்க, ஆசை பேராசை இல்லாம உறவுகளுக்குள்ள சிக்காம நியாயம் நீதி நேர்மைன்னு மக்களை அனுசரித்து வருவாங்கன்னு தெய்வம் ஏற்கனவே எடுத்த முடிவு தேர்ந்தெடுத்ததாங்க அந்த பூசாரி குடும்பம். எல்லாம் மாறும், பூசாரி குடும்பம் மாறாது. காரணம் என்ன தெரியுமா? அந்த பூசாரி மக்களுக்கு இயல்புலேயே அந்த குணம் இருக்கும், அந்த தாயோட அந்த அன்போட அந்த குணம் இருக்கும். அப்பேற்பட்ட குடும்பத்தை தான் பூசாரியா அந்த தெய்வம் அந்த எல்லையில நிலநிறுத்தம். அது ஒரு பட்டங்க, அது ஒரு சத்திய வாக்கு. அந்த வாக்கு எதை பொறுத்து தெரியுமா அந்த குடும்பத்துல கிடைக்குது? பேரன்பு கொண்டு நேசிச்சு எல்லாத்துக்கும் மேல இந்த சாமியை நான் அனுசரிச்சு தொண்டு செஞ்சு நான் வருவேன், இந்த தெய்வத்தை வணங்குற மக்களுக்கு என்னால முடிஞ்ச திருப்பணியை நான் கொடுப்பேன் அப்படின்னு இருக்கிற மக்களுக்கு தான் இது மாதிரி சத்திய வாக்கு கிடைக்கும், சத்திய வாக்கு கிடைக்கும். இன்னைக்கு இந்த பதிவு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பூசாரி பெருமக்கள் எல்லா எல்லைகள்லையும் இப்படித்தான் இருப்பாங்க, தாய் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க பங்காளிகளுக்குள்ள ஒரு சில சின்ன மனக்கசிவு வரும், ஒரு சில போட்டி போறாம வரும், அது போன்ற ஒரு சில சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் பங்காளிகளுக்குள்ள ஏற்படுங்க. ஆனா அந்த பூசாரி பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய முதன்மையான பொறுப்பு என்ன தெரியுமா? அது போன்ற அந்த இருக்கிற அந்த பங்காளிகள் எல்லாத்தையும் ஒரு கண்ணா பார்த்து எல்லாத்தையும் கொண்டணைச்சு வர்ற அந்த ஒரு அடிப்படையான அந்த ஒரு குணம் அந்த பூசாரி பெருமக்களுக்கு இருக்கும். அதனாலதான் அந்த சாமி அவங்களுக்கு அந்த வாக்கு, நீயே இந்த எல்லைய நீ எனக்காக நீ தொண்டு செஞ்சு வரணும் அப்படின்னு கொடுக்குற பட்டம் தான் அந்த பூசாரி பட்டம்.
அவங்க நடக்கிற யதார்த்தம் என்ன தெரியுமா? லட்சத்துல எல்லா இடங்கள்லையும் அது மாதிரி நடக்காதுங்க. லட்சத்துல ஏதாவது ஒரு சில இடங்கள்ல என்னாகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு இடங்கள்ல இந்த ஆசை பேராசை, அதே சமயம் இந்த உறவுகளுக்குள்ள சிக்கி, அதே சமயம் எல்லாத்தையும் சமமா பார்க்காம, தெய்வ நிலையில பார்க்காம, மனுஷ நிலைமையில இருந்து பார்த்து அவங்கள சரியா கணிக்காம வழி மாறி திசை மாறி போயிடுவாங்க. அப்படி போகிற அந்த கும்பு என்ன ஆகும் தெரியுமா? சிதறடிக்கப்படும். அந்த இடத்துல ஒன்று சேர முடியாது. ஒவ்வொரு மக்களும் மனசுல ஒவ்வொன்றை வச்சு அங்கங்க அங்கங்க பிரிஞ்சு அங்கங்க கலையா நின்றுவாங்க. அதை ஒன்று சேர்க்கவே முடியாது. அதை ஆரம்பத்திலேயே அதை சரி பண்ற பொறுப்பு யாருக்கு இருக்கும்னா, அந்த பூசாரி பெருமக்களுக்கு இருக்கும். சரி பண்ணுவாங்க. சரி பண்ணி தான் எல்லா எல்லைகள்லையும் எல்லாத்தையும் அணைச்சு வருவாங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த பதிவுல பூசாரி அவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இனி வரும் தலைமுறை பிள்ளைகள் இந்த பதிவின் மூலியமா ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறணும். எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆணவம், அதிகாரம், அகங்காரம் முதல்ல அது இருக்கக்கூடாது. பணக்காரன் ஏழை பணக்காரன், சாமி வருது சாமி வரலை, அதே சமயம் அவன் நல்லது செய்கிறான் கெட்டது செய்கிறான், அவன் ரொம்ப நெருங்கின சொந்தம் தூரத்து சொந்தம், இது எல்லாத்தையும் எதையுமே பார்க்காம எல்லாத்தையும் சமமா சம நிலையில இரு கண்கள் போல கொண்டணைச்சு வரணுங்கிறதுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இது மனிதன், ஒரு பூசாரி. இந்த பூசாரிக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு பொறுப்பு கொடுக்கும். என்ன பொறுப்பு தெரியுமா? யாருக்குமே கொடுக்காத அந்த ஒரு சில அதிகாரங்களையும் அவங்களுக்கு கொடுக்கும். அந்த தெய்வத்தை தொட்டு அணைச்சு அந்த தெய்வத்தை கண் அழகு பார்க்கிற ஒரு ஆகச்சிறந்த பொறுப்பும் அந்த சாமி அவங்களுக்கு கொடுக்கும். அப்படி அந்த கட்டி அணைச்சு அந்த கண் அழகு பார்க்கிற அந்த பூசாரி பெருமக்களே அந்த தெய்வத்துக்கு ஒரு சோதனையா நின்றக்கூடாது. மன்னிக்கணும், ஒரு சில இடங்கள்ல நடக்குங்க. அதனாலதான் நான் சொல்றேன். எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம செய்யறது சரி தவறுன்னு அவங்களே தெரியும், அவங்கள அறியாமையே ஒரு சில இடங்கள்ல கூட செய்ய கூட ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அந்த அந்த இடத்துல கூட தனக்கு கிடைச்ச அந்த தெய்வம் கொடுத்த அந்த அழகான அந்த அதிகாரத்தை நாம மறந்து அது போன்ற செயல்களில் ஈடுபற்றக்கூடாது. இப்போ புரியுற மாதிரி சொல்றேனே, என் தெய்வ சக்தி இருக்குன்னா அந்த தெய்வ சக்தி மேன்மைப்படுத்துறதுக்கு தான் அந்த பூசாரி மக்கள் இருப்பாங்க, இருக்கிறாங்க, எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல கூட அப்படி யாரும் இருந்துடக்கூடாதுன்னு சொல்ல வரேன். அந்த தெய்வத்துக்கு துரோகம் நிலைக்கிற மாதிரியான ஒரு செயல்களில் நாம துணை போயிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். ஏன் அப்படின்னா, அது உழைஞ்சிச்சு அப்படின்னா கும்பல இருக்க எல்லா மக்களும் கஷ்டப்படுவாங்க.
அதனால் இந்த பதிவின் மூலியமாக மறுபடியும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பூசாரி பெருமக்கள் போற்றப்படணும், வணங்கப்படணும். அதே சமயம் அந்த பூசாரி பெருமக்கள் சத்தியமான நிலையில கடைசி வரைக்கும் இருக்கணும், தடை மாறக்கூடாது. தெய்வ நிலையில எல்லாத்தையும் சரி சமமா பார்க்கணும். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பிடிச்சவன், பிடிக்காதவன், சொந்தக்காரன், துரோகி, அது போன்ற விரோதி, இது போன்ற எதையுமே மனசுல வைக்காம தெய்வத்தை மட்டுமே நினைச்சு அந்த இருக்கிற கும்ப, அந்த குலமக்களை ஒன்று சேர்ந்து வரணுங்கிறதுக்காகத்தான். அப்படி வந்தா தான் அந்த சாமிக்கு மரியாதை, அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்கு, அந்த குடும்பத்து மேல வச்ச அந்த நம்பிக்கை, அந்த தெய்வத்துக்கு நாம திரும்பி செலுத்துற மரியாதை. இல்லை அப்படின்னா இதை எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா நீ இருப்பா, உனக்கு இந்த பொறுப்பை கொடுக்குறேன்னு நம்ம பொறுப்பை வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த பொறுப்பை மதிக்காம தெய்வத்தையே உதாசீனப்படுத்துறதுக்கு சமமாயிரும். ஒரு கணம் தாங்க, ஒரு கணம். தெய்வம் நினைச்சா தான் எல்லாம். தெய்வம் அதை அதிகாரத்தை கொடுத்ததுனால தான் நாம் அந்த இடத்துல இருக்கோம். நாம் அந்த தெய்வத்துக்கு எதிராக ஒரு சில செயல்களில் நாம் ஈடுபட்டோம் அப்படின்னா ஒரு கணத்துல எல்லாம் மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பேரளவில் பூசாரியா இருக்கலாமே தவிர அந்த தெய்வம் நம்ம என்ன செஞ்சாலும் ஏற்றுக்காதுங்க. நம்ம சரியா இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு கொடுக்குற அந்த பூஜை புனஸ்காரம், அந்த அலங்காரம், அந்த தெய்வத்துக்கு கொடுக்குற எதுவுமே ஏன் எதிரா, எனக்கு நானே இருக்கிற எனக்கே எதிரா ஒரு சில செயல்களில் ஈடுபடும் போது அதை நான் எப்படி நான் ஏற்றுக்குவேனா? அதே மாதிரி தெய்வம் நின்றுக்கிறோம். அதனால் இந்த பதிவை பூசாரி பெருமக்கள், இருக்கிற பூசாரி பெருமக்கள் எல்லாரும் வணங்கப்படணும், போற்றப்படணும். அதே சமயம் இனிவரும் பூசாரி பெருமக்கள் சத்தியமான நிலையில நின்று அந்த குலமக்களையும் அந்த குல தெய்வத்தையும் அந்த கும்ப சிதறாம மகிழ்ச்சியோட தெய்வ சக்தியை மேன்மைப்படுத்துகிற எல்லா செயல்களையும் ஈடுபட்டு அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கை புரிஞ்சு கொண்டு அந்த தெய்வம் நமக்கு இயல்புலே நம்ம குடும்பத்துல கொடுத்த அந்த மனநிலை போல எல்லாத்தையும் அனுசரித்து வர்ற அந்த தாயின் அந்த நிலை போல நாம தெய்வம் கொடுத்ததை நினைச்ச மாதிரி நம்ம நடக்கணுமேங்கிறதுக்காக இந்த பதிவை நம்ம அறிவோம் நண்பர்கள் யாராவது பூசாரி பெருமக்கள் இருந்தீங்க அல்லது இனிவரும் தலைமுறை பிள்ளைகள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.